விஜய் சேதுபதியோட பையன் சூர்யா சேதுபதிக்கு தலைகணம் இருக்கா? மனம் திறந்த காக்கா முட்டை விக்னேஷ். விஜய் சேதுபதியோட மகன் சூர்யா ஃபீனிக்ஸ் அப்படிங்கிற படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமாயிருக்காரு. படத்தை ஸ்டண்ட் மாஸ்டர் அனல் அரசு இயக்கியிருக்காரு. வரலட்சுமி மாதிரியானவங்க நடிச்சிருக்காங்க. சமீபத்துல வெளியான அந்த படம் சுமாரான வரவேற்பை தான் பெற்றது. இந்த நிலையில சூர்யா பத்தி காக்கா முட்டை விக்னேஷ் மனம் திறந்து பேசியிருக்காரு. சினிமாவுல ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறியோட உழைச்சு இன்னைக்கு பெரிய இடத்துல இருக்கிறவர் விஜய் சேதுபதி. நடிப்புல எப்படி அவர் யதார்த்தமோ அதே மாதிரி தான் நேர்ல பழகுறதுக்கும் யார்கிட்டயும் ஈகோ எதுவுமே இல்லாம பழகக்கூடிய அவரோட வாழ்க்கையும் மனுஷங்களையும் வேற ஒரு கோணத்துல அணுகுறாரு. அதோட காரணமாவே அவருக்குன்னு தனி ரசிகர் பட்டாளம் இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. விஜய் சேதுபதிக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்காங்க. மகன் சூர்யா சேதுபதி நானும் ரவுடிதான் படத்துல சின்ன வேடத்துல தலை காட்டின பின்னாடி அப்பா கூட சிந்துபாத் அப்படிங்கிற படத்துல நடிச்சிருந்தாரு. அதுக்கு பின்னாடி திரையிலிருந்து காணாம போன அவரு ஹீரோவா அறிமுகமாகறதா அறிவிப்பு வெளியாச்சு. அதுபடி அனல் அரசு இயக்கத்துல ஃபீனிக்ஸ் படத்துல நடிச்சிருக்காரு. இதுல வரலட்சுமி மாதிரியான பல பேர் நடிச்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த சின்ன வயசுல அதுவும் முதல் படத்தப்பவே இவ்வளவு பெரிய ட்ரோல்களையும் விமர்சனத்தையும் சந்திப்போம் அப்படின்னு அவரு எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. ஆனா அது நடந்துருச்சு. ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுல பேசின அவரு, எப்போதுமே என்ன நான் ரொம்பவே வீக்கா தான் நினைச்சிருக்கேன். அந்த சர்ச்சைகள் வந்த பின்னாடி ஸ்ட்ராங்கா நடிச்சிருவோமோ அப்படிங்கிற குழப்பமும் இருந்துச்சு. உள்ள நான் வீக்கா ஃபீல் பண்ணாலும் அதை வெளியே யார்கிட்டயும் காட்டிக்க மாட்டேன். அந்த சர்ச்சைகள் நடக்கும்போது தயாரிப்பாளர் ராஜலட்சுமி உறுதியா என் கூட இருந்தாங்க அப்படின்னு உருக்கமா பேசியிருந்தாரு. அவரோட படமானது சமீபத்துல வெளியாகி சுமாரான வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த நிலையில ஃபீனிக்ஸ் படத்துல சூர்யா கூட சேர்ந்து நடிச்ச காக்கா முட்டை விக்னேஷ் சமீபத்துல கொடுத்த பேட்டி ஒண்ணுல விஜய் சேதுபதியோட மகன் சூர்யா ஆட்டிடியூட் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. ஆனா அவர் அப்படியெல்லாம் ஒன்னும் கிடையாது. செட்டுல முதல் நாள் பார்க்கும்போது அவர்கிட்ட போய் நான் பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்போ ஒருத்தர் எங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக வந்திருந்தாரு. அவர் இங்கிலீஷ்ல மட்டும்தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த சமயத்துல என்கிட்ட வந்த சூர்யா ரொம்ப சகஜமா பேசினாரு. அவர் விழாவுல பேச வந்தது வேற, அது வேறு மாதிரி புரிஞ்சுக்கப்பட்டுருச்சு. இதத்தான் அவரும் என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.